வணக்கம். அது எப்படி ஒரு வாரம் ஃபுல்லாக ஸ்மூத்தாக போயிருமா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தாங்க ஆச்சு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கேமிங் ஜோனில் போய் பயங்கரமாக விளையாண்டுட்டு வந்தாங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு ஒழுங்காக ஸ்கூல் போனாங்க. ஈவினிங் ரன்னிங் நோஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க. நானும் உடனே சளி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு செவ்வாய்க்கிழமை ஸ்கூலுக்கு லீவ் போட்டு கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்து வீட்டு வைத்தியத்தை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. லைக் தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக தேங்காய் சூடு பண்ணி வெற்றிலையும் பூண்டும் மட்டுமே போட்டு சூடு பண்ணி தேய்ச்சி விட்டனுங்க. மேலுக்கு அதே தேங்காய் கம்பளி பிசன்னு ஒன்று இருக்குங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை போட்டு தேய்ச்சி விட்டுங்க. அப்படியே வீட்டில் வந்து கஷாயமெல்லாம் வச்சு கொடுத்தேன். துளசி, கற்பூரவள்ளி, வெற்றிலை, ஆடாதோடை, தூதுவளை இதெல்லாமே நல்லா சுடுதண்ணியில் காய்ச்சிங்க. தேன் கலந்து டானிக் மாதிரி கொடுத்தங்காட்டி குடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் அப்படியே தேங்காய் தொட்டியில் தள்ளான்னு போட்டுங்க. லைட்டாக காஞ்சு போன வேப்பிலைங்க, மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெயை போடவே அந்த புகையை லைட்டாக பிடிச்சதும் மூக்கில் இருக்க சளியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மேடம்க்கு 2-3 நாளாக லீவ் போட்டு வீட்டில் இருக்க டைமே போகல. கரெக்டாக அவங்க மாமா வந்து மாற்றிக்கிட்டாங்க. மாமாவுக்கு நான் மசாஜ் பண்ணுறேன்னு படுக்க வச்சு மேலே ஏறி ஒரே விளையாட்டு தாங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது வீட்டு வைத்தியம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.